நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் மூணு முட்டை வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் பீட் பண்ணலாம். நான் வந்து மிக்ஸி ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு முப்பது செகண்ட் அடித்து எடுக்கணும். ஏலக்காய் பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு முப்பது செகண்ட் அடித்து எடுத்தால் போதும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். கேரட்டை வந்து அப்படியே சேர்த்தோம்னா இதில் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரையாது. அதனால நல்லா வந்து வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச ஒரு கேரட்டை சேர்த்துட்டு இப்போ இதில் இனிப்புக்காக நான் அரை கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஹெல்த்தியாக செய்கிறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை கூட அரை கப் சேர்த்து செய்யலாம். இப்போ இதில் கால் கப் கோதுமை மாவு மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம கேக்குக்கு சேர்க்குற மாதிரி பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். கேரட் வந்து தெரியவே கூடாது. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வர மாதிரி நல்லா அடித்து எடுத்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன டீ போடுற பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இது நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ அந்த நெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை வந்து அப்படியே ஊற்றிடலாம். இந்த பேட்டரை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்த முந்திரி திராட்சையை இதுக்கு மேலே வந்து அப்படியே சேர்த்துறணும். சைடில் நல்லா வந்து ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா தான் முந்திரி திராட்சையெல்லாம் அடியில் போகாமல் இருக்கும். இப்போ சைடில் நல்லா ஒட்டினதுக்கப்புறம் தான் நான் வந்து முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதுக்கு கீழே வந்து ஒரு தோசை தவா போட்டுட்டு லோ ஃப்ளேமில் இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா பேக் ஆனால் போதும். நமக்கு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு கரெக்டான மூடி போட்டுடலாம். கரெக்டான மூடி போட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆனால் போதும். இந்த மாதிரி டீ போடுற பாத்திரம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதே மெத்தடில் குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து குக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்த்தா நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். சென்டரில் மட்டும் கொஞ்சம் குக் ஆகாமல் இருக்குது. இப்போ தோசை தவாவில் போட்டுட்டு இதை வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு.
நம்ம இதில் சர்க்கரை முட்டை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடியில் வந்து கொஞ்சம் டார்க் கலராக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம இதில் பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ எதுவுமே சேர்க்கலை. ஆனாலுமே சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு புட்டிங் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேரளா ஸ்நாக் ரெசிபி கேரட் போலா ரெசிப்பியை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது.